தேவன் மேல விசுவாசமே இல்லை. அவர் செய்கிற காரியத்தை எல்லாம் சந்தேகப்படுறது, அவர் செய்கிற காரியத்துக்கெல்லாம் புலம்புறது. அவருடைய வாழ்க்கையில என்னதான் நடந்தாலும் கர்த்தர் அவ்வளவு எகிப்துடைய எவ்வளவு வாதைகளுக்கு எவ்வளவு பலவீனங்களுக்கு அந்த எகிப்துடைய ஜனங்களை பாதித்தாரோ, ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தார். அப்படித்தானே? 10 வாதைகள், அநேக அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்கள், வனாந்தரத்துல தண்ணி எல்லாம் கொடுத்து வழிநடத்தி கொண்டே தான் வர்றாரு. ஆனா விசுவாசமே இல்லை. யார் மேல? ஏசப்பா மேல விசுவாசமே இல்லை, கர்த்தர் மேல விசுவாசமே இல்லை. கிருபையாய் விடுவித்ததே பெயங்கிற அற்புதம். அவங்க அடிமைத்தனத்துல அதாவது என்ன பண்ணி நுகத்தினால ரொம்ப கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாங்க. அதை எகிப்தில் அவங்களால விடுதலையாக முடியாம, வேலை செய்ய முடியாம, ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கண்ணீர் விட்டு கவலையோடு கூட கர்த்தரை நோக்கி பார்த்து எங்களை விடுவீங்க ஆண்டவரேன்னு சொல்லி கத்தனாங்க. அப்ப கர்த்தர் அந்த கூக்குரலை கேட்டு மோசே ஆரோனை கர்த்தர் அனுப்பி கர்த்தர் விடுதலையாக்கினார். இந்த விடுதலையாக்கின தேவனை, அந்த விடுதலையாக்கினதை மறந்து Jesus வை விசுவாசிக்காம, பிதாவாகிய தேவனை விசுவாசிக்காம முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள்.